மன்னிப்பு. தண்டனை கொடுப்பதற்கு தாமதம் செய்யலாம், ஆனால் அதுவே மன்னிப்பு கொடுப்பதற்கு ஒரு கணம் கூட யோசிக்க கூடாது. தண்டனை கொடுப்பதற்கு தாமதம் செய்யலாம், ஆனால் அதுவே மன்னிப்பு கொடுப்பதற்கு ஒரு கணம் கூட யோசிக்க கூடாது. இது ஒரு பெரிய வார்த்தை இல்லை, அதை கேட்க கொடுக்கத்தான் பெரிய மனதொன்று வேண்டும். இது ஒரு பெரிய வார்த்தை இல்லை, அதை கேட்க கொடுக்கத்தான் பெரிய மனதொன்று வேண்டும். உறவுகளுக்கு இடையே கேட்கக்கூடியது நட்புக்கு இடையே கேட்கக்கூடாதது. உறவுகளுக்கு இடையே கேட்கக்கூடியது நட்புகளுக்கு இடையே கேட்கக்கூடாதது. மன்னிப்பதும் மன்னிப்பு கேட்பதும் மனித குணத்திற்கு தனி அழகு. மன்னிப்பதும் மன்னிப்பு கேட்பதும் மனித குணத்திற்கு தனி அழகு. இப்படிக்கு கவியின் இளவரசி. நன்றி.